நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த சிவானந்தன் இந்த ஆரம்பத்திலேருந்து நான் கணக்கு விஷயம் காய்ச்சிருக்கேன். இந்த உன்வேல்ட்டை பற்றி காய்ச்சிருக்கேன். இதெல்லாம் வந்தால் கூடி இதன் தாக்கங்கள் எந்த அளவுக்கு இந்த பூமிக்கு இருக்குன்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி அதுலேருந்து நாங்கள் விடுதலை ஆகணும்டா இந்த பிரச்சனை இதுகளை எல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கலாம். இந்த தொழில்நுட்பம் வரும், அது வரும், இது வரும், எல்லாம் அதை நாங்கள் கொண்டு நிப்பாட்ட இயலாது. ஆனால் நாங்கள் இருக்கும் வரைக்கும் அது சந்தோஷமான சூழ்நிலையை தான் போய் கொண்டிருக்கோம். இப்ப உதாரணத்துக்கு ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே இருக்கு. இப்ப தொழில்நுட்பம் ஒரு யங் ஜெனரேஷனுக்கு கூடி அந்த தொழில்நுட்பம் முந்தைய மாதிரி இல்லை. இப்ப தொழில்நுட்பம் ஒரு டாக்டர்னா டாக்டர் படிச்சுட்டு அவர் டாக்டர் செய்யலாம். இப்ப அப்படி இல்லை. ஒரு டாக்டர் கூடி ஒவ்வொரு மாசத்துக்கும் படிச்சு படிச்சு கொண்டே இருக்கணும். புது டெக்னிக் அது எல்லாருக்கும் ஒரு துருக்கல். எந்த வேலை செய்தாலும் அது புது டெக்னிக் வந்து கொண்டே இருக்கு. வயசானாக்களுக்கு கூடி எல்லா தொழில்நுட்பமும் தெரியும் என்றும் இல்லை. அவையெல்லாம் பின்னுக்கு சரியான கஷ்டத்தை எதிர்நோக்கு. என்ன காரணம்னா இந்த தொழில்நுட்பத்தோடு ஈடு கொடுக்க இயலாது, வாழ இயலாது. ஏன்னா அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வேகமா வந்துடும். அந்த தொழில்நுட்பம் தெரியாம ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க ஒன்றுமே செய்ய இயலாது. அவ்வளவுக்கு தொழில்நுட்பம் போற போது அதி வேகமா போகும். இப்ப நீங்க நிக்கிற வேகம் இல்லை, இதுல பார்க்க பயங்கர வேகமா போகும். அப்ப தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ச்சி அடையும். அப்ப நீங்க ஒன்றும் செய்ய இயலாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபீஸ் இருக்காது, பேங்க் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எல்லாம் நீங்க தான் செய்யணும். கம்ப்யூட்டர்ல போய் அதை போய் இதை போய் எல்லாம் செய்யணும். அப்ப அதெல்லாம் நீங்க பழகாம வாழ இயலாது. அப்படி ஒரு நிலை வந்துடும். காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, டிஜிட்டல் சிஸ்டம் வந்துடும். அப்படியெல்லாம் கணக்கு வரும். அப்ப அந்த மனிதன் ஒரு சாதாரணமா நீங்க வாழ்ற மாதிரி வாழ இயலாது இந்த உலகத்துல. நீங்க ஒரு அமைதியா இருக்கிற மாதிரி இருக்க இயலாது. என்ன காரணம்னா அது அந்த உங்களே ஒரு கொஞ்சம் கொஞ்சமா இந்த தொழில்நுட்பம் உங்களை அரெஸ்ட் பண்ணும், அரெஸ்ட் பண்ணி வைக்கும். விளங்குது? அப்ப அதுல இருந்து நீங்க நழுவே இல்லாது, எந்த இடத்துக்கும் போகல. நீங்க எந்த இடத்துல இப்ப உதாரணத்துக்கு நீங்க இப்ப இருக்கிறீங்க, நீங்க இந்த தொழில்நுட்பத்துல வளர்ச்சி வரைக்கும் நீங்க எந்த இடத்துல நின்றா கூடி இங்க இருந்து ஒரு ஆள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த தொழில்நுட்பம் உங்களை கண்டுபிடிக்கும், நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு. மற்ற அதை விட இந்த தொழில்நுட்பங்கள்ல இராணுவங்கள் இதுகள் ஆமி எல்லாம் என்ன கொஞ்ச நாள்ல இந்த போட்டி போட்டி கொண்டு இருக்கு. இந்த அதாவது செயற்கை நுண்ணறிவு ஆமிகளை கொண்டதும் அதுகெல்லாம் கொண்டு வந்து போராடி கொண்டிருக்காங்க. ஒரு உயிர் உள்ள ஆக்கள் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுகளெல்லாம் நுட்பமா போராடும். அப்படியான மனிதர்கள் டேலண்டிலும் பார்க்க அதுகள் நுட்பமா செய்ய தொடங்கிடும். அப்படி செய்ய தொடங்கிக்க மனிதன் இந்த தன் சின்ன விரலை கூடி இப்படி நிமித்தேலாது, அதனோட எதிர்க்க இயலாது. அப்படி ஒரு நிலைக்கு இந்த மனித குலம் வந்துடும்.
அதை அந்த ஸ்டீபன் ஹாக்கிங் அழகா சொல்லியிருக்கார். அவ்வளவுக்கு இந்த தொழில்நுட்பம் தன்னுடைய, அதாவது படிப்படியாக உயர்ந்து கொண்டு போகும். அதே நேரத்தில் இந்த நாகரிகங்களும் அந்த படிப்படியாக உயர்ந்து அதுக்கு மேலே ஒரு எல்லை இல்லையே அது தன்னைத்தானே அழிக்கும், சூசைட். இந்த மனித குலம் போற போக்குல என்னை பொறுத்தவரை மனித குலத்துக்கு அன்பு இல்லாட்டி அந்த அழிவுகளை பற்றியும் ஒன்றும் யோசிக்காது. அன்பு, கருணை, இல்லை ஒரு புத்தர் மாதிரி ஆக்கள் நிறைய பேர் உருவாகணும்னு நான் ஆரம்ப கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். என்ன காரணத்துக்கு சொல்லியிருக்கேன்னா, இந்த அன்பு, கருணை, இந்த தெய்வீகம், இந்த ஒன்றுமே இல்லையென்றா இந்த அந்த உலகத்தை ஹேண்டில் பண்ற ஆக்களுக்கும் ஒருத்தருக்கும் இந்த அழிவுகளை பற்றி எத்தனை பேர் சாகிறத பற்றி ஏகா, இந்த உலகம் அழிஞ்சு போகிறது கூடிய ஏகா, அப்படித்தான் மனநிலை வந்துடும். ஏண்டா அவைக்கு அந்த மனநிலையில அவைக்கு இரக்கம் அது இது ஒன்றும் இருக்காது. ஏண்டா அவை ஒரு ரோபோட்டர் மாதிரியே போயிடுவார். அப்படியான சூழ்நிலை வந்துடும். அப்படியான வந்தா அதெல்லாம் ஒரு பெரிய ஆபத்து. என்னை பொறுத்தவரை நாங்கள் எங்களோட ஆத்மீயத்தை எங்களுக்குள்ள கட்டி எழுப்பணும். எங்களோட இந்த புத்தர் மாதிரி நிறைய புது ஆட்கள் வரணும், ஜீசஸ் மாதிரி நிறைய பேர் வரணும். அப்படியான சிந்தனையான இது ஆட்கள்லாம் இப்போ இல்லாம போயிட்டு இப்ப விஞ்ஞானத்துல நம்பிக்கை வைக்குது. ஆனா விஞ்ஞானம் எந்த அளவுக்கு அழிவை கொண்டு வரணுன்றது மக்கள் பார்ப்பவே இந்த இப்பவே பார்க்க தொடங்கிட்டு ஆரம்பிச்சு கொண்டு இருக்கு. எவ்வளவு வருது, எத்தனை அழிவுகள், எத்தனை இதுகள், எத்தனை இந்த கையில எல்லா நாடுகளும் குவிச்சு குவிச்சு அணு ஆயுதத்தை வச்சிருக்கு. எவ்வளவு டேஞ்சரான ஆயுதத்தை ஒரு பட்டன் அமர்த்தினா இந்த உலகம் அப்படியே சரி. உயிரினங்கள் திருப்பி ஒரு புல்லு முளைக்கிறது கூடிய 1000 வருஷம் செல்லும் விளங்குது. அப்படியான நிலையில தான் போய்கொண்டிருக்கு. அப்ப நாங்கள் இந்த இதுகளையெல்லாம் பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்டா இப்ப நான் என்ன பொறுத்தவரை இந்த மெஜிக் விளையாட்டு மாதிரி உடனே செய்யலாம். நாங்கள் முதல் எங்களை மாற்றணும், ஒவ்வொருத்தரும் தங்களை மாற்றணும். மாற்றி கொண்டிருக்க அவைகளை சுத்தி இருக்கிறதெல்லாம் மாறும், மாற வேணும். இதுதான் ஒரு வழி இருக்கு, கடைசி வழி. இந்த வழியை தவிர வேற ஒரு வழியும் எனக்கு தெரியல. அப்படி ஒரு வழி எனக்கு தெரியல. இதுதான் ஒரு கடைசி வழி. இந்த வழியால் மட்டும்தான் நாங்க தப்பலாம். உலகம் தப்புமென்னு நான் சொல்லல. அது இயற்கை விதி, அது கடவுளுடைய விதி, அது நடக்கும். நீங்க தப்பலாம், நீங்க தப்பலாம். என்னன்னா நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க, நீங்க ஒரு டிப்ரெஷன் ஆவீங்க. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த போற போக்குல பார்க்க நீங்க ஒரு கொஞ்ச நாள்ல நீங்களே நினைப்பீங்க, நான் இப்ப ஏர்லியா செத்து போகணும்னு. என்ன அந்த அளவுக்கு நீங்க மன விரக்தி அடைவீங்க. விளங்குது, மன அழுத்தம் வரும், அப்படியான நிலையெல்லாம் வரும். ஏன்னா இந்த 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 தன்மைகள் பல வேகத்துல உங்களை மனதை பாதிக்கும். விளங்குது. அதுல என்ன நீங்க தப்ப வேணுமெண்டா நீங்க உங்களுக்கு இருக்க தெய்வீகத்தை அறியணும், உங்களுக்கு இருக்க அன்பை வளர்க்க வேணும். அன்புதான் எல்லாம். அன்புன்ற ரீதியை நீங்க கையில வச்சிருக்கணும், எதுக்கும் கலங்கக்கூடாது. உங்களோட வாழ்க்கை சந்தோஷம் மட்டும்தான் நான் இருப்பேன்றது இருக்கணும். எத்தனை நாள் இருக்கிற வாழ்க்கை இல்லை, இருக்கிற நேரம் நாங்க சந்தோஷமா இருந்துட்டு போகணுன்ற தன்மையோட இருந்தா தான் இந்த உலகம், அதாவது நீங்க சேஞ்ச் பண்ணணும். நீங்க யாரையும் சேஞ்ச் பண்ணதான் நான் சொல்லல, நீங்க சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணினா, நீங்க சேஞ்ச் பண்ணா அதுவே போதும். நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். உங்களோட சேஞ்ச் மற்றவனையும் மாற்றும். நீங்க சேஞ்ச் பண்ணீங்கன்னா, நீங்க ஒரு அன்பான மனுஷனா வந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா மற்றவனுக்கு அன்பு தான் கொடுப்பீங்க. நீங்க ஒரு தெய்வீகத்தை நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா நிச்சயமா அந்த ஒளி மற்றவனுக்கு பாயும். நீங்க பாய்ச்ச தேவையில்லை, தன்வாழ பாயும். அதை மாதிரி தான் அதனால எப்பவும் நான் அதை சொல்லியிருக்கேன்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த தொழில்நுட்ப ரீதியாக வந்து கொண்டிருக்கிற இப்போ இந்த சூழ்நிலையில் கால ஓட்டத்தில் வீட்டிலே எல்லாரும் ஒடுங்கி கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். என்னென்னு சொன்னால் ரோபோட்டாக்கள் மூலம் வேலை வாய்ப்புகளும் இதெல்லாம் வந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் இப்போ கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. 25% மக்கள் வேலை இல்லாமல் இருக்குது. ரோபோட்டாவின் ஆக்கிரமிப்பில் இருக்கிறோம். இது இன்னும் காலப்போக்கில் நீங்கள் கூறுற மாதிரி இன்னும் மேலோங்க சாத்தியக்கூறுகள் இருக்குது.
யா, சரியான மேல்நோக்கிய நிலைக்கு வரும். பெரும் ஆபத்து வரும் என்றால் செயற்கை நுண்ணறிவு. அது பெருந்திட்டங்களை எல்லாம் கண்டுட்டுது. ஆனா மனுஷனுக்கு என்ன வெளிவிடையில. ஆனா மனுஷன் அது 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 நான் சொன்னேன் எத்தனையோ ஒளி ஆண்டுக்கு அங்கால இருக்கிற இதை அது படம் பிடிக்கிற அளவுக்கு அந்த டெக்னாலஜியை நினைச்சு கூடி பார்க்க இயலாது. ஒரு மனுஷனால ஒரு நினைச்சு கூடி பார்க்க இயலாத அளவுக்கு அந்த ஒரு பிரபஞ்சத்துல எப்படி உருவாகுது தொடங்குதுன்ற அந்த அவலத்தையும் அந்த கேமரா போட்டோ அந்த லேசரால போட்டோ எடுத்திருக்கண்டேங்க அது பெரும் வளர்ச்சி. அப்படி வளர்ச்சி அன்றைக்கு இங்கேயும் நிறைய வளர்ச்சி இருக்கும். அப்ப அந்த வளர்ச்சியால போய்க்க நாளைக்கு அந்த அந்த செயற்கை நுண்ணறிவு இதெல்லாம் வரைக்க அது மனுஷனிலும் பார்க்க சக்தி கூடிய நிலைக்கு வரும். வந்தா மனுஷன் எல்லாம் ஒரு பூச்சி புழுக்கு தான் சமனா போயிடும். ஒரு பிரயோசனம் இல்லை, நீ தேவையில்லை என்ற மாதிரி தான். நீ தேவையில்லை இருந்தாலே விலங்கில இந்த உலகத்துக்கு என்ற மாதிரி மனுஷன் ஒரு கணக்கெடுக்காது ஒரு தினம். மற்றது இப்ப இந்த தொழில்நுட்பத்தின வளர்ச்சியில் இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க ஒரு ஆஃபீஸுக்கு பார்க்க இயலாது, போக இயலாது, வர இயலாது, ஒரு தரையும் சந்திக்க இயலாது. ஒரு பேங்கை போய் நீங்க ஒரு ஆஃபீஸரையும் சந்திக்க இயலாது. எல்லாம் நீங்கள் கை விரல்லாம் அமர்த்தணும் விளங்கு. அப்ப நீங்க தனிமைப்படுவீங்க. என்ன கொஞ்ச நாள்ல உங்களுக்கு ஒரு காசுகளோ இதுகளோ ஒன்றும் இருக்காது. அப்ப வெறும் காட்டோட வச்சுதான் நீங்க தெரிவிங்க. அந்த காட்டு ஏன் காட்டி ஒன்றும் இருக்காது. அப்படி ஒரு நிலைகள் எல்லாம் வரும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்படி அப்படி அதுக்கு இப்ப நான் சொல்றேன்னா, இப்ப நீங்க நினைப்பீங்க இவர் என்ன எங்களை எல்லாம் பயப்படுத்துறாங்க. இல்ல, நாம அதுக்கு தயார் நிலைக்கு வருவோம். அது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முதலே நாங்கள் ஒரு எங்களுக்குள்ளுக்கு ஒரு உறுதியை நான் கட்டி எழுப்போம். விளங்குது. இப்படியான பிரச்சனை வர ஒரு வெள்ளம் வர போறதுக்கு முதலே நாங்கள் அதுக்கு அணைகளை கட்டி நாங்கள் அதுல எங்களை பாதுகாக்கணும். அதே மாதிரி இப்படியான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முதலே நாங்கள் எங்களுக்குள்ளுக்கு இருக்க தெய்வீகத்தை நாங்கள் கையில் எடுத்துருவோம். அது ஒளியிலும் பார்க்க பெருசு, வெளியிலும் பார்க்க பெருசு. அந்த தன்மையை அறிஞ்சிட்டோம்னா அது உங்களுக்கு வாழ்க்கைய ஒரு நாள் கூடி உங்களுக்கு போதும். விளங்குது? அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைவு வந்துடுது. விளங்குது? அந்த தன்மையை நீங்கள், அதாவது உங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற இறை ஆற்றல் நீங்க விளங்காத வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆசை உலகத்திலிருந்து விடுபட மாட்டீங்க, எண்ணங்கள்ல இருந்து விடுபட மாட்டீங்க. எல்லா விதமான எண்ணங்களும் இருக்கும், எல்லா விதமான ஆசைகளும் இருக்கும், எல்லா விதமான பற்றுகளும் இருக்கும், எல்லா விதமான பயன்களும் இருக்கும். நாளைக்கு என்ன மாதிரி இருக்கும், நாளன்னைக்கு என்ன மாதிரி இருக்கும், இந்த வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும், அற்றம் வெடிக்குமா, உலகம் வெடிக்குமா, அந்த பிரச்சனை உங்களோட மனமெல்லாம் அது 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 தெரியாத இருந்தா அதெல்லாம் இருக்கும். பிரச்சனை இருக்கும், ஈகோ இருக்கும், கடந்த காலம் இருக்கும், எதிர்காலம் இருக்கும். அந்த நிலையை நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எந்த வாளாலையும் உங்களை கிழிக்க முடியாது. விளங்குது? எந்த வாளாலையும் உங்களுக்கு கிழிக்க முடியாத தன்மையை நீங்க அறிஞ்சிருவீங்க. அந்த தெய்வீக தன்மையை நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். எதுக்கு நீங்க பயப்பட மாட்டீங்க. இப்ப நான் சொல்றதுக்கு இப்ப ஸ்டீபன் ஹாக்கிங் அவர் கேட்ட கேள்வி என்னை பொறுத்தவரை நான் அன்பை பற்றி தான் கேட்கிறேன். அதாவது எனக்கு நாளைக்கு நடக்க போற இதை பற்றி கூட நான் கவலைப்பட போறேன். நான் இன்றைக்கு தான் என் வாழ்க்கை, இன்றைக்கு எங்களோட வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதுதான் வாழ்க்கை. நாளை என்றது இல்லை, நாளை என்றதே பொய். விளங்க, நாளை என்றதை பற்றி நீங்க யோசிக்க கூடாது. இன்றைய வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழ வேணும். நீங்க இன்றைய வாழ்க்கையை நீங்க ஒரு உயிர் இல்லாம தான் இருக்கிறீங்க, மனசுல இல்லாம. இன்றைய வாழ்க்கையே ஒரு தரம் உயிரா வாழையில எல்லாம் நாளைக்கு நாளண்டைக்கு என்று சிந்தனை எல்லாம் இருக்கிறோம். அது என்ன நடக்கும், இது நடக்கும், இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், அது இதுன்றதை நான் அந்த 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 மனதுல இன்றைய அதை நச்சு இன்றைய நாள் இழக்கக்கூடாது. அதைத்தான் நான் சொல்றேன். விளங்குது? அது நடக்கிறதெல்லாம் நடக்கும், அதை நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. இந்த உலகம் எப்படி கடவுளால படைக்கப்பட்டிருக்கோ, இந்த உலகம் எது நடந்தாலும் அந்த இயற்கை விதியோட நடக்கும். அது ஸ்டீபன் ஹாக்கிங் சொல்லுங்க இயற்கை விதி என்று நாங்கள் சொல்றோம். அது கடவுளுடைய இது, எது நடந்தாலும் அது நடக்கிறது நடக்கும். அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. ஆனா நாங்கள் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்க தெய்வீகத்தன்மையை அறிஞ்சு நாங்கள் சந்தோஷமா அன்பா நாங்கள் இந்த உலகத்துல பயணிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். என்ன காரணம்னா இந்த நேரத்துல நாங்க அன்பைத்தான் கையில் எடுக்கணும். அன்புல கையில் எடுத்தோம்னா நாங்கள் நிறைவடைஞ்சிருவோம். நாங்கள் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்க தெய்வீகத்தன்மையை அறிஞ்சிருவோம். அப்படி அறிஞ்சிட்டோம்னா நாங்கள் எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் ரெடியா இருப்போம். எந்த விதமான பயம், எந்த விதமான நோக்கங்களோ ஒன்றுமே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையை நாங்கள் திருப்தியா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த திருப்தியா வாழ்ந்து கொண்டு இருக்க பயணங்களும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ம்
அறிவியல் ரீதியாக நீங்கள் பார்த்த விஷயம் நல்ல ஒரு சிறப்பான விஷயம். இந்த அறிவியல் ரீதியில் நாங்கள் இன்னொரு பக்கம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எங்களுடைய இந்த வாழ்க்கை முறையில் இப்போ தற்காலிகமாக இந்த கொரோனாவுக்கு பின் காரியாலயங்களுக்கு போனால் இடையூறுகள் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் கொஞ்சம் பொறுங்கோ, கணனியில் செயற்பாடு இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
ம் ம்
இதே செயற்பாடுகள் விண்வெளியில் நகர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து சேட்டலைட்டுகள் மூலம்தான் இந்த தொடர்பாடுகள் இன்றைக்கு மனித குலத்துக்கு பயன்பாடாக இருக்குது. இது அப்படியான ஒரு தடை இடையூறு விண்வெளியில் ஏற்படுமாக இருந்தால் முழுமையாக எல்லாமே அஸ்தமனம் ஆகிவிடும்.
யா கம்ப்யூட்டர் கூடி அதுக்கு டபுள் மடங்கு இதே அடைஞ்சு கொண்டு இருக்கும். இப்ப விண்வெளியில நிறைய நடந்துட்டு இருக்கு, அதுல பாதிப்பு, விண்வெளியில நிறைய பாதிப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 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 பூமியில இருக்குது நெகட்டிவ் எனர்ஜி, அங்கால இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி, அங்கால இந்த பூமியை விட்டு அங்கால போனோம்னா நெகட்டிவ் எனர்ஜி தான். அப்போ அந்த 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 ராக்கெட்டுகள் அதுகளுக்கெல்லாம் பயங்கரமான ஆபத்துகள் இருக்கு. ஏன்னா அந்த கதிர்வீச்சுகள் அந்த நுண் அது அணுக்கள் எல்லாம் அங்கே இருக்கு. அப்போ அதுகளோடு தான் அவையிலும் அந்த இதுகளெல்லாம் சேட்டலைட்லாம் விட்டு செய்து கொண்டு இருக்கு. அதனாலையும் என்னை பொறுத்தவரை அதுகள் இருக்கு. ஆனால் தொழில்நுட்பம் அது பயங்கரமா என்ன வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகும். இந்த கம்ப்யூட்டர் இதுகள் இருக்கு, அந்த இதெல்லாம் டபுள் மடங்கு மடங்கா போய்கொண்டே இருக்கும். அதனால இப்போ ஒரு கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிக்கிற கூடிய அவர் வச்சு கொஞ்ச நாள் வேலை செய்யலாம், ஏன்னா திருப்பி படிக்கணும். ஏன்னா அது முந்தி ஒரு 200 வருஷத்துக்கு முதல் இந்த மனித குலம் 100 கோடி தான் இருந்திருக்கு. இப்ப 820 கோடி இருக்கு. இந்த 200 வருஷம், இந்த 200 வருஷம் இடைவெளி, அந்த இடைவெளிக்கு தான் இவ்வளவு விஞ்ஞானமும் வளர்ந்திருக்கு, இவ்வளவு மக்கள் தொகையும் வளர்ந்திருக்கு, இவ்வளவு வளர்ந்திருக்கு. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப அவ்வளவு கோடி சனத்தொகை வரைக்க 800 சொச்சம் அந்த அந்த சனத்தொகை வரைக்க, அப்ப இந்த மனித குலம் பாவிக்கிறது இந்த கரண்டும் கூட எலக்ட்ரிக் பாவனைகளும் நிறைய கூடிட்டுது. அதனால இந்த உலகம் வாம் அடைஞ்சு கொண்டு வருது. அவை பாவிக்கிற இந்த எலக்ட்ரிக் சாமானாலையும் இந்த உலகம் வெப்பமடையுது, விளங்குதா? அதனாலையும் வெப்பமடையுது. இப்ப இந்த எலக்ட்ரிக் பாவனைகள் முந்தைய 100 கோடி இருந்தது 200 வருஷத்துக்கு, இப்போ 820 கோடி வந்துட்டு, இப்போ எத்தனை கோடி வந்திருக்கு, எத்தனை கார்களோட போகுது, எத்தனை டெலிஃபோன் எல்லா பாக்கெட் கேம் இருக்கு, வேலை செய்யுது. அதெல்லாம் இந்த உலகத்தை ஹீட் ஆகி கொண்டு தான் இருக்கு. விளங்குது. அப்ப அந்த நிலைகள் அப்போ அழிவுத்தான் போய் கொண்டிருக்கும். இப்ப நீங்க எவ்வளவு எலக்ட்ரானிக், எவ்வளவு எலக்ட்ரிக்கல் சாமான் வருதோ அந்த அளவுக்கு உலகமும் ஹீட் ஆகி கொண்டு தான் போகுது.
80களில் வந்து திரைக்கமஃபும் என்ற ஒரு டிஸ்கெட் மூலமே பதிவாகப்பட்ட விடயம் இன்றைக்கு கிகாபைட் டெராபைட் என்று சொல்லி 50 டெரா 100 டெரா 200 டெராண்டு வந்துட்டு அந்த கொள்ளளவில் கூட கூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தொழில்நுட்பத்துக்கு. அது மட்டுமல்லாமலுக்கு வந்து இந்த வருடத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு புதிய அப்டேட் வந்து இன்றைக்கு 6 மாதம் 5 மாதத்துக்கு கொண்டு வருது. அவ்வளோத்துக்கு சிறப்பான விடயங்கள் மக்களுக்கு தேவையாக இருக்குது. தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் வியாபாரிகளுக்கும் தேவையாக இருக்குது.
அது அது என்னென்னா அது தொழில்நுட்பம் அவ்வளோ வேகம். அதாவது இந்த இப்போ அந்த நான் சொன்னேன் தானே, இந்த ராக்கெட் 1,00,000 கிலோமீட்டர் பக்கத்தில் விட்டு 4000 ஒளியாண்டுக்கு அங்கால இருக்கிற ஒரு கிரகத்தை அதை போட்டோ எடுக்கிற 4000 ஒளியாண்டு அது அது எவ்வளவு கிலோமீட்டர்ன்றதை நீங்க யோசிங்க. அதுக்கு அந்த அந்த லேசர் இது மாதிரி அதால எடுக்கிறீங்க. இங்கேயும் அப்படி ஒரு சிஸ்டம் வேணும். இந்த டிவி சேனல் எல்லாம் அந்த கிளாஸ் இன்னொன்று அது அந்த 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 அது அப்படியான ஒரு ஸ்பீட், அதாவது இந்த ஒளியால போற வேகம் அன்றைக்கு ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போக மாட்டேங்க. அவ்வளவு வேகத்துல அது இயக்கக்கூடிய நிலை வேணும். விளங்குது? அவ்வளவு வேகம். இப்ப அங்க இருக்கிற இது நான் சொன்னேன், அது அது எவ்வளவு அதே சிஸ்டத்தை இங்க வர்றதுக்கு நாள் இல்லை வரும். அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பேன். அதெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படி என்றது ஒரு நடக்கும். இங்க இருந்து போறது அந்த அவ்வளவு குயிக்காலாம் அந்த தொழில்நுட்பம் வளர்ச்சி அடையும்.
வந்துட்டு இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதாவது ராக்கெட் போய் திரும்பி வாரது, இவ்வளவு காலமும் போனது திரும்பி வந்து அதில் ஒரு பகுதி தான் வந்து விழும்.
ஐயா
ஆனால் ராக்கெட்டை முழுமையாக வந்ததை காணோம்.
இருக்கும், செய்யலாம். ஏன்னா அவ்வளவுத்துக்கு டெக்னாலஜி நான் நச்சு பார்க்கல அளவுக்கு அது வளர்ச்சி அடைஞ்சோட்டு போகும். விளங்குது. அதனால இப்ப நான் என்னத்தை சொல்ல போறேன்னா இவ்வளவு போகும், இவ்வளவு போய் கொண்டிருக்க இப்ப ஒரு சாதாரணமா ஒரு ஒரு மனிதனால வாழ முடியாத நிலை வரும். அதனால நாங்கள் அதுகளெல்லாம் பிளமா கொண்டு போக வேணும். இப்ப உதாரணத்துக்கு நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னா, இந்த தொழில்நுட்பம் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ரூமுக்கு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு எனக்கு வயசாயிட்டு, எனக்கு ஒரு 55 வயசாச்சு, எனக்கு 60 வயசாச்சு, நான் ஒரு அமைதியா ரூமுக்கு இருப்போம் அப்படி இப்படி என்ன நீங்க இருக்க முடியாது. என்ன அந்த பொருளா, அதாவது இந்த தொழில்நுட்பத்தோடு நீங்க பயணிக்க வேணும். அப்படியான சூழ்நிலை இது கட்டாயம். முந்தி அந்த நிலை இல்லை, அது ஒரு கட்டாய நிலை இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது கட்டாய நிலையா வந்து கொண்டு இருக்கு. இப்ப அதுகளுக்கு போகாம நீங்க வாழ இயலாது. விளங்குது? அந்த நிலை வரும். இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% வந்திருக்கு. அது என்ன கொஞ்ச நாள்ல ஒரு 100% வரும். அதுக்கு முதலே நீங்களும் கொஞ்சம் விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எல்லா விஷயங்களையும் தெரிய வேணும். இந்த தொழில்நுட்பத்தை நீங்க கொஞ்சம் கொஞ்சம் படிக்க வேணும். கொஞ்சம் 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 அறிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா இப்ப போற போக்கில் யாரும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலையும் இல்லாம போகுது. ஏன்னா இப்ப இந்த மனித நேயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது. உங்களோட பிள்ளைகள் கூடி உங்களுக்கு நாளைக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன். நீங்கள் கனவு வேண்டாம் என்ற பிள்ளைகள் வந்து உங்களுக்கு அதை செய்யும் இதை செய்யும், உங்களுக்கு இதை பிடிச்சி அதை செய்யும்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா அது அப்படி ஒன்றும் நடக்காது. நீங்க தான் எல்லாம் செய்ய வேண்டிய நிலை வரும். அதனால இப்ப நான் உங்களை அந்த அளவுக்கு நீங்க உங்களை பக்குவமா வச்சிருக்க வேணும். பக்குவமா வைக்க வேணும்னு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா எதுக்கும் நாங்கள் ரெடியா இருக்கணும். என்ன கட்டம் வந்தாலும் நாங்கள் அதை கடந்துதான் போகணும். விளங்குது? அது என்ன அதை ஒழிச்சு நாங்கள் போக இயலாது. ஏன்னா அந்த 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 இது ஒரு பொறி. இந்த பொறி அதை நாங்கள் தவிர்க்க முடியாது, அதுக்காக போகணும். அதனால நாங்கள் எங்களுக்கு இருக்க ஒரே வழி, நாங்கள் அன்பை கட்டி எடுக்கணும். அன்பு எங்களுக்கு இருக்கிற தெய்வீகத்தை நாங்கள் உணர வேணும். நாங்கள் சந்தோஷம் சூஃப்ரீடன், ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஒவ்வொரு எங்களோட நித்திரைகளும் அமைதியாகவும் அன்பாகவும் நித்திரை ஒழுங்கா போகணும். விளங்குது? அப்படியான நிலை தான் இருக்கணும், ஒரு பக்குவமான நிலை. இன்றைய வாழ்க்கையை தான் நாங்கள் யோசிக்கணும். இன்றைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். எல்லாத்தையும் நான் கட்டி எழுப்பணும். அப்படி இல்லாமல் விட்டோம்னா எங்களுக்கு இருக்கிற அந்த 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 பவர் தான் எங்களுக்கு ஒரு கடைசி வழி. எங்களோட தெய்வீகத்தை நாங்கள் இப்போ போகணும். இவ்வளவு நாள் நாங்கள் விளையாட்டா இருந்திருக்கலாம், எல்லாத்துலையும் இருந்திருக்கலாம். இது ஒரு கடைசி பஸ். இந்த கடைசி பஸ்ஸுக்கு நாங்கள் ஏறணும்னா எங்களோட தெய்வீகம் தான் எங்களுக்கு கடைசி. எங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மை அறியணும். நாங்கள் அந்த தன்மையை 100க்கு 99 வீதமான மக்கள் திரும்பி கூடி பார்த்ததில்லை. என்ன காரணத்துக்குன்னா நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற பொதியத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொதிக்குள்ளுக்கு இருக்கிற சாமானை நாங்கள் பார்க்கல. அதாவது ஒரு துணிக்கட்டை தான் பார்க்கிறோம். அதுக்கு துணிக்கட்டுக்கு இருக்கிற குழந்தையை நாங்கள் பார்க்கல. விளங்கல. இவ்வளவு காலமும் நாங்கள் துணிக்கட்டை தான் பார்த்திருக்கோம். ஒரு குழந்தையை சுத்தி வச்சிருக்க ஒரு பொதி துணிக்கட்டு, அந்த துணிக்கட்டு தான் இந்த காலம், இந்த உலகம். அந்த அறத்தை நாங்கள் பார்த்திருக்கோம். அந்த குழந்தையை நாங்கள் பார்க்கல. விளங்குது. ஆனா குழந்தை இருக்கின்றது அது தாய்க்கு தெரியும். அதே மாதிரி எங்களுக்கு இருக்கிற கடவுள் இருக்கின்றது கடவுளுக்கு தெரியும். விளங்குது. அப்ப அதனால எப்பவும் நாங்கள் இவ்வளவு காலம் பார்த்திருக்கலாம், இந்த காலத்தை பார்த்திருக்கலாம், இந்த எங்களோட உடம்பு சதை இதுகளை பார்த்திருக்கலாம், எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்போம். அதெல்லாம் பொதிக்கட்டு, இந்த காலம் பொதிக்கட்டு எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா உள்ளுக்கு இருக்கிறது தான் குழந்தை. அதுதான் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற தெய்வீகம். நாங்கள் குழந்தையை பார்க்கல, வெறும் பொதிக்கட்டை தான் பார்க்கிறோம். நீங்க உங்களுக்கு இருக்க தெய்வீகத்தன்மையை விளங்கிட்டா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சுது, பாடமே முடிஞ்சுது, வேற ஒன்றும் இல்லை இந்த உலகத்துல. அதை விட பெரிய பெருசான விஷயம் ஒன்றும் இல்லை. அந்த பொக்கிஷத்தை நீங்க எப்படியும் கண்டுபிடிக்க வேணும். உங்களோட பொக்கிஷத்தை அறிய வேணும். உங்களோட அந்த அதுக்கு ஒரே வழி, நாங்க அன்பைத்தான் எல்லாருமே அன்பு செலுத்துவோம். யாருண்டு இல்லை இந்த உலகத்துல, எதண்டு இல்லை, எல்லாம் இந்த கடவுளோட படைப்பை எல்லாம் நீங்க கடவுள் என்று மதிச்சாதான் நீங்கள் உண்மையான அன்பானால இருப்பீங்க. அந்த அப்படி நீங்க ஒரு உண்மையான இப்ப உதாரணத்தை பார்த்து, இப்ப நீங்க ஒரு அன்பு இல்லை, நீங்க ஒரு தடவை பார்த்து இப்படி இருக்கிறீங்க, அவர் இப்படி இருப்பார், இவர் இப்படி இருப்பார், அவர் இப்படி இருப்பார், இப்படி இருப்பார்னு நீங்க நினைச்சீங்கன்னாலே நீங்க கடவுளோட தன்மை உங்களுக்கு தெரியலன்னு தான் அர்த்தம். விளங்குது? ஏன்னா உங்களுக்கு இருக்க பொக்கிஷம் உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். அதனால எல்லாருமே கடவுள், ஆனா அவை தெரியாம இருக்கலாம். என்னன்னா நான் சொன்னேன், கடவுளையும் மனுஷனையும் யாராலையும் பிரிக்க முடியாது. ஆனா மனித குலம் அந்த கடவுளையும் மனுஷனையும் ரெண்டா பிளந்திருக்கு. அந்த பிளந்து வச்சுட்டு அது சொல்லி கொண்டிருக்கு இது கடவுள் இது மனுஷன். அப்படி இல்லை, அது கடவுளால கூடி அதை பிளக்க முடியாது. அப்படி ஒரு சாமான் அது அது எங்களோட இணைஞ்சுதான் இருக்கு கடவுள். அது நீங்களும் ஒன்றும் செய்யலாது, அது உங்களோட வரும் விளங்குது. அப்படியே பிணைஞ்சிருக்கு, அதை பிரிக்க இயலாது, அதை ரெண்டா பிரிக்க முடியாது. ஆனா மனுஷன் ரெண்டா பிரிச்சுட்டான், பிரிச்சுட்டு அவன் நிற்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை.
காலத்தில் சொல்லினோம், அழியும் பொருளும் அழியா பொருளும் சேர்ந்திருக்க தான் அந்த ஆனந்தம் உண்டு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடவுளை பிரிக்க இயலாது. அது அது அந்த ஆற்றலோட அந்த சக்தியோட இணைஞ்சிருக்கு.
Yeah.
ஆனால் இப்போ இருக்கிற நீங்கள் சொன்ன மாதிரி நிலைமை மாறிக்கொண்டு போகுது. நாங்கள் இப்போ எடுக்க வேண்டிய அந்த ஆயுதம் அந்த எங்களை கண்டுகொள்கிறோம். அப்போ அந்த அதுக்கு எப்படியான வழி, என்ன மாதிரியான அந்த உள்ளுக்குள்ள போகிற வழி, அதை அனுபவிக்கிற வழி. நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைய கட்டி துணியால் கட்டி வச்சிருக்கு. ஆனால் அந்த பிள்ளை துணிக்குள்ளே தான் இருக்குது. அந்த குழந்தைய நாங்கள் பார்க்க வேணும், அந்த குழந்தைய அணைக்க வேணும், பார்க்க வேணும். நீங்கள் சொன்னது சரிதான். உண்மையிலேயே நிலைமையில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதட்டம், பயம், கோபம் இதெல்லாம் நெருங்கி கொண்டு வருது. இதுக்குள்ளேருந்து நாங்கள் தப்பிக்கணுமெண்டா இந்த இலகுவான வழிதான். அதே மாதிரி நீங்கள் சொன்னது சரி. ஏனென்றால் வாழ்த்துக்கள் குறைஞ்சு கொண்டு போய்கொண்டிருக்கு. ஒரு ஒரு அன்பு காட்டுறது குறைஞ்சு கொண்டு போய்கொண்டிருக்குது. ஒரு ஒரு வாழ்த்துக்கள் குறைஞ்சு கொண்டு போயிருக்குது. அதனால் இந்த எல்லாமே ஒரு ஒரு கல் மாதிரி ஒரு உலகம், ஒரு ஒரு பாரம் நிறைஞ்ச உலகமாக போய்கொண்டிருக்கு. இதை ஈரமாக்கணுமெண்டா இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே இந்த அன்பான வழியை இந்த இதை எடுக்கிறதுக்கு தான் இதை பார்க்கணும், அனுபவிக்கணும், இந்த பயத்தை தூக்கி போடணும். நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் எப்பவும் நடக்கலாம். நாங்கள் ஆயத்தமாக இதுக்கும் ஆயத்தமாக இருக்கணும். உண்மையிலேயே நன்றி. அதுக்கு வழி தான் நீங்கள் காட்டுகிறோம்.
என்னை பொறுத்தவரை இதுக்கு வழி அன்புதான். அன்பை விட ஒரு வழி இந்த உலகத்துல ஒன்றும் இல்லை. கடவுளை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னா நீங்க அன்பை தெரிஞ்சு கொள்ளணும். அன்பை தெரிஞ்சு கொண்டா தான் நீங்க கடவுளை தெரிஞ்சு கொள்ளலாம். அன்பை தெரியாம நீங்க கடவுளை தெரிய முடியாது. அந்த அன்புன்ற கட்டத்துல நீங்க வரைக்கும் தான் நீங்க நிச்சயமா கடவுளை தெரியலாம். ஏன்னா அன்புன்ற உச்ச நிலை தான் தெய்வீக நிலை. அந்த அன்பு, அதாவது அன்புன்றது அந்த ஒரு ஒரு வட்டம் இல்லை, அன்புன்றது ஒரு இல்லை இல்லை, எல்லாமே அன்பா இருக்கணும். அதுதான் ஒரு அன்பு. ஒரு சின்ன வட்டத்துக்கு நீங்க போடக்கூடாது அன்பை. இப்ப சின்ன ஒரு வட்டத்துக்கு அன்பு இல்லை. அன்புன்றது நீங்க கண்ணால என்ன பாக்குறீங்களோ அதெல்லாம் அன்பு பாயப்படும். எல்லாம் அன்புதான். அதை விட ஒன்றும் இருக்கக்கூடாது. இந்த அன்பை விட உங்களுக்கு ஒரு பாடமும் தேவையில்லை. அன்புதான் ஒரே ஒரு பாடம். அந்த பாடம் தான் எல்லாத்துக்கும் தேவை இந்த உலகத்துக்கு. அந்த அன்பு ஒன்றுதான் உங்களுக்கு உள்ளுக்கு இருக்க தெய்வீகத்தன்மையை நீங்க அறிஞ்சு கொள்ளுவீங்க. அந்த தெய்வீகத்தன்மையை அறிஞ்சு கொண்டா அது இந்த எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களோட, அதாவது உங்களோட ஏடு கையேடு அது உங்களுக்கு உள்ளுக்கு இருக்கு. அந்த கையேட்டை நீங்க எடுக்க கண்டுபிடிக்கணும். அதுதான் அன்பு. அன்பு செலுத்த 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 உங்களுக்கு அந்த வழி அப்படியே தெரியும். அது யாரும் சொல்லி தர்றதில்லை, யாரும் படிப்பிச்சு சொல்லி தர்றதில்லை. அதாவது இப்ப ஒரு உங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற விஷயம் நீங்க தெளிவா வரணும். இது ஒரு புடம் போடணும். அதாவது அந்த ஒரு பவன் குப்பை குப்பை எல்லாத்தையும் போட்டு உருக்க வேணும். அந்த உருக்கி அதை உருக்க வேணும். எல்லாம் போட்டு நெருப்புல போட்டு உருக்குற மாதிரி தான் உங்களோட மனம் எல்லா விதமான இதுவும் வர வேணும். வந்தெல்லாம் உருகி கடைசியில நீங்கள் ஒரு பக்குவ நிலைக்கு வருவீங்க. அந்த நிலை தான் ஒரு அந்த அன்பு நிலை. விளங்க சிவானந்தன். அப்ப அதனால நாங்கள் இதுக்கும் ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இதுக்கு வேற வழி இல்லை.